அதை செயல்முறைப்படுத்தணும், நடைமுறைப்படுத்தணும், கொண்டு வரணும், கொண்டு வந்து காட்டணும். இது யார் மேல கடமை? மனிதருக்கு மேல கடமை. எப்படி வானம்லாம் யார் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கா? வேற வானத்துக்கு மேல இருக்கிற நிர்வாகம் யார் பண்ணிக்கிட்டு இருக்கா? இந்த நட்சத்திரம் இங்க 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 இன்னைக்கு நிக்குது, நாளைக்கு நட்சத்திரம் அங்க நிக்குது, இன்னைக்கு சந்திரன் இங்க நிக்குது, நாளைக்கு இப்படி நகர்ந்து நிக்குது. இந்த நிர்வாகம் யார் பண்ணிட்டு இருக்கா? அல்லாஹ் பண்றான். பூமியோட நிர்வாகம் எப்படி பண்ணணும்? அல்லாஹ் சொன்ன மாதிரி மனுஷன் பண்ணணும். இதுதான் இங்க ப்ராசஸ். இந்த வாக்கு தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். நீ சொன்ன மாதிரி நாங்க நடந்து காட்டுவோம், நீ சொன்ன மாதிரி நாங்க செஞ்சு காட்டுவோம், உன்னுடைய அனுமதி இல்லாம. எப்படி நீ டைரக்டா போ அப்படி பண்ணு அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஆனா நீ சொல்லியிருப்ப, அதை நான் செய்வேன். அந்த அமானிதத்துக்கு தான் பயந்தாங்க நூஹ் நபி. அந்த அமானிதத்துக்கு பயந்தவன் தான் இப்ராஹிம் நபி. இந்த அமானிதத்துக்கு பயந்தவர் தான் மூசா நபி. அந்த அமானிதத்துக்கு பயந்தவர் தான் ஈசா நபி. அந்த அமானிதத்துக்கு பயந்தவங்க தான் முகமது நபி. அதுக்கு பயந்தவங்க தான் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு வரைக்கும், அந்த கூட்டம் வரைக்கும் என்ன பண்ணாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய இமாம் குதுபி ஒவ்வொரு சொல்றாங்களே, இமாம் ஒவ்வொரு இமாமா சொல்றாங்களே, இமாம் ஷாஃபி, இமாம் ஹம்பலி, இன்னைக்கு வரக்கூடிய இந்த நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இமாம்கள் வரைக்கும் எதுக்கு பயப்படுறாங்க? அந்த அமானிதத்தை பாதுகாக்கணும், அந்த அமானிதத்தை சொல்லணும், அதுக்கான நேரத்தை ஒதுக்குங்க, வாங்க. எது கூப்பிடுறாங்க? இதுக்கு தான் கூப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க மேட்டுக்கு மேலே ஏறி பேசுறாங்க, ரகசியமா பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களை படைத்த, உங்களை பரிபாலித்த, உங்களுக்கு எல்லாத்தையும் நிர்ணயிச்ச உங்க ரப்புக்கே நீங்க என்ன பண்ணுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க. இன்னஹு கான கஃபார், நிச்சயமா அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இங்கதான் நம்ம மிஸ்டேக் பண்றோம். நம்ம என்னைக்காவது பாவத்துக்கு பாவத்தை கேட்கிறோமா? பாவ மன்னிப்பு கேட்கிறோமா? என்ன பாவத்தை கேட்டிருப்போம்? என்ன பாவத்தை கேட்டிருப்போம் சொல்லுங்க? நீங்க ஒரு தொழுகை தொழுதுருப்பீங்க, எதுக்காண்டி தொழுதீங்க? அந்த நியத்து என்னது? தப்பான நியத்து. என்ன நியத்து அது? இந்த தொழுகை நரகத்திலிருந்து என்னை காப்பாத்துன்றது நியத்து. இதுக்கு தொழுகுல ரசூல்லா எப்படி இந்த தொழுகை என்ன நரகத்துல காப்பாத்து காப்பாத்துன்றது நினைச்சு தொழுகல. இந்த பணியை செய்யறதுக்கு இந்த தொழுகை எனக்கு என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? வஸ்தாயினு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அல்லாஹ் என்ன சொல்றான்? என்கிட்ட உதவி கேளுங்க. எதை கொண்டு? பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டு என்கிட்ட உதவி கேளுங்க. எதை? என்ன உதவி கேட்கணும் அல்லாஹ் கிட்ட? தீன் பணி செய்யறதுக்கு தான் இந்த தொழுகை. புரியுதுங்களா? அப்போ அந்த தொழுகையில நின்று அவங்க நின்று என்ன பாவ மன்னிப்பு கேட்கறாங்க? எல்லாம் இந்த ச இந்த உலகம், இந்த அண்ட சராசரம், இவங்க இருக்கக்கூடிய மக்கள், மனிதர்கள் பாவம் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாவத்திலிருந்து மீள அவங்களால வழி வழி வகுக்கல, வழி இல்லை, அவங்களுக்கு நான் வழி கொடுக்கல, சொல்லி கொடுக்கல, என்னையும் மன்னிச்சிரு, அவங்களையும் மன்னிச்சிரு. இந்த பாவம் மன்னிப்பு கேட்கணும். அதுதான் நூ நபி அவங்கள்ட்ட சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க இத்தனை காலமா விபச்சாரத்திலையும் ஆணவத்திலையும் திமிர்லையும் வட்டிலையும் இப்படி எல்லாம் இந்த மாதிரி பாவங்கள்ல மூழ்கி கிடக்குறீங்க. முதல்ல இதுல இருந்து மீண்டு வெளியே வந்து இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் ரப்பே, உன் பேச்சை கேட்பேன் ரப்பே, உன்னை கட்டுப்பட்டு நிற்பேன் ரப்பேன்னு சொல்லி பாவம் மன்னிப்பு முதல்ல கேளுங்க. கேட்டீங்கன்னா அவன் எப்படிப்பட்டவன்னா மன்னிக்க கூடியவனா இருக்கிறான். அல்ல மன்னிக்க கூடியவனா இல்லையா?
அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா இல்லையா? எப்படிப்பட்ட மன்னிக்கக்கூடியவன் தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச சம்பவம் தான். ஒரு சாஹிப் என்ன பண்ணிடுறாங்க, அவன் பேர் ம மறந்துட்டுறாங்க. என்ன பண்றாங்க, விபச்சாரம் பண்ணிடுறாங்க. விபச்சாரம் பண்ணிட்டோன்னே அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டம் எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே ஆப்போசிட். அதான் அதான் என்னது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்றாங்களே, எப்படிப்பட்ட இவரு முன்மாதிரி, இப்படிப்பட்ட லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, முன்மாதிரியான ஒரு ரசூல் அவங்க. ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை நெறிமுறை உங்களால் கற்பனை கூட கொண்டு வர முடியாது. இனி குற்றவாளிகள் எப்படி பிடிக்கிறாங்க, இந்த இடத்துல இந்த டைம்ல பார்த்தேன், இந்த கேமரால பார்த்தேன், இவ்வளவு சாட்சி கொண்டு வரணும், அவனை கொண்டு வரணும், வேலைக்காரனை கொண்டு வரணும், வாட்ச்மேனை கொண்டு வரணும், டிரைவரை கொண்டு வரணும், இதெல்லாம் கூட்டு வந்து நிக்க வச்சுதான் நிரூபிச்சு அதுக்கப்புறம் தான் தலை கொண்டு வர, ஆமா நான் தான் பண்ணேன் அப்படின்னு. அப்படிதான் நீங்க படங்கள்ல பாக்குறீங்க. இனி கிரைம் எப்படி பிடிக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய சட்டம் வந்துச்சுன்னா கிரைம் எப்படி வருவான், அவனே வந்து நிற்பான். இதுதான் உஸ்வத்துன் ஹஸனா, இதுதான் ரசூலுல்லாஹ், இதுதான் நூஹ் நபி கேக்குறாங்க. அல்லாஹ் வந்துட்டான்னா இங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா மாறிடும், இந்த பால் நீங்க வாங்க அப்படின்றாங்க. அப்ப அல்லாஹ் வந்து அங்க உட்கார்ந்தோடனே அந்த சாவி குற்றம் செஞ்சிடறாங்க, வந்து நிக்கிறாங்க. ரசூல்லாவே நான் தப்பு செஞ்சுட்டேன். என்ன தப்பு செஞ்சீங்க? விபச்சாரம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா ரசூல் இப்படி திரும்பிடுறாங்க, இப்படி திரும்பிடுறாங்க. உடனே இவர் இப்படி இப்படி வந்து இப்படி வந்து நிக்கிறாரு. ரசூல்லாவே நான் விபச்சாரம் செஞ்சேன் ரசூல்லா அப்படின்றாங்க. மறுபடியும் ரசூல்லா இப்படி திரும்பிடுறாங்க, கண்டுக்காத மாதிரி இப்படி திரும்பிடுறாங்க. மறுபடியும் இப்படி திரும்பி இப்படி இப்படி நான் நாலு முறை வந்தேன் அப்படின்றாங்க அந்த சாவி. நாலு முறை உங்களை நான் பார்த்தேன் அப்படின்றாங்க அந்த மொத்த சாபி சாபாக்கள். இப்படி அப்படியே மாறி மாறி வராங்க. வந்துட்டு சொல்லி சொல்றாங்க, ரசூல்லா ஆமா உண்மையில நான் தப்பு செஞ்சுட்டேன், எனக்கு தண்டனை, எனக்கு ஹத்து நிறைவேங்க, என் என்னுடைய சட்டத்துக்கு நான் பண்ண குற்றத்துக்கு என்ன பண்ணுங்க, தண்டனை நிறைவேற்றுங்கன்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைவேற்ற முன் வந்துடுறாங்க, கூட்டிடுறாங்க, கும்பலை கூட்டிடுறாங்க. கூட்டிட்டு அடிக்க சொல்றாங்க. அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அடி கல்லால போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சு ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா, போதும் நிப்பாட்டுங்க அப்படின்றது. யாரு அடி வாங்கின அந்த சஹாபி என்ன பண்றாங்க, போதும்னால முடியல நிப்பாட்டுங்க அப்படின்றாங்க. மீறி அடிச்சு சாவடிச்சிடுறாங்க, இறந்துடுறாங்க. ரசூல்லா கேட்கறாங்க, அல்லாவே மன்னிச்சிட்டானே, நீங்க ஏன் மன்னிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க நிப்பாட்ட வேண்டியதானே அப்படின்றாங்க. நிப்பாட்ட வேண்டியதானே, அல்லாஹ் மன்னிச்சிட்டான், அவருடைய தண்டனை அவர் அவர் வாங்கிட்டாரு, அல்லாஹ் அவர் கூலி கொடுத்துட்டார், நீங்க நிப்பாட்டல அப்படின்றாங்க. அடிச்சவர் யாருன்னா உமர் இல்ல, நல்லா அடிச்சிடுறாங்க. போதும் நிப்பாட்டு சொல்லும் போது அடிச்சிடுறாங்க. ரெண்டாவது என்ன பண்றாங்க, உமர்ல கேட்கறாங்க, விபச்சாரம் செஞ்சது பாவிக்கு போய் நீங்க ஏன் தொழு வைக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. அவர் யார் தெரியுமா? அவங்க அவங்க எப்படிப்பட்ட சஹாபி தெரியுமா? அவங்க அவங்க பாவத்தை உணர்ந்தவங்க. அல்லாஹ் கிட்ட பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்வுடைய தண்டனையை அங்கே வாங்காம இங்கே வாங்கிட்டு போனவங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டு இருக்கோம் தெரியுமா? நம்ம இந்த குரானை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம், இந்த ரசூலை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம், இந்த தீனை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம், இந்த சமூகத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம், அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு எதுவுமே இல்லாத மாதிரி தப்பே செய்யாத மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நடந்துகிட்டு இருக்கோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க சொர்க்கத்திற்குரியவர் அவங்க. அப்ப அவங்க எங்க இருக்காங்க தெரியுமா? சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இதே மாதிரி அந்த பெண்மணி விபச்சாரம் செஞ்சிருப்பாங்க. அவங்க விஷயத்துல என்ன, அவங்களையும் இதே மாதிரி ரசூலுல்லாஹி இக்னோர் கேட்கவே மாட்டேன்றாங்க. நீங்க போங்கம்மா, ஏதாவது தப்பா ஏதாவது ஏதாவது கை கால் பட்டிருக்கு, ஏதாவது போயிருக்கு, போமா போமான்றாங்க. இல்ல ரசூலுல்லாஹ் நான் தப்பு செஞ்சுட்டேன்றாங்க. விக்டிம் என்ன பண்றாரு, அவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க, நான் தான் தப்பு செஞ்சேன்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்றாங்க, அவகாசம் கொடுங்க, சரி அந்த குழந்தை ஈன்று பெத்துட்டு வாங்க அப்படின்றாங்க. அவங்க பெத்துட்டு வந்து நிக்கிறாங்க. மறுபடியும் என்ன சொல்றாங்க, அந்த பால் கொடுத்துட்டு வாங்க அப்படின்றாங்க. மூணு வருஷம் இதுதான் ஈமான். ஒரு தப்புக்காக வேண்டி மூணு வருஷம் அல்லாஹ் கிட்ட எப்படி எல்லாம் மன்றாடி இருப்பாங்க. இதே நம்ம தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எப்படி எல்லாம் நம்ம மூணு வருஷம் கழிச்சு தப்பு நம்ம நமக்கு எப்படி தெரியும், இதெல்லாம் ஒரு தப்பா, இதெல்லாம் பேசு. ஆனா அந்த அந்த அம்மாவுக்கு என்ன விளங்கி இருக்கும், எப்படி அவங்க நிர்ணயிச்சிருப்பாங்க, ஒரு தப்பு நான் செஞ்சுட்டேன், அது அல்லாஹ்வுக்கு முரணா செஞ்சுட்டேன், அல்லாஹ் சொன்ன முறையில செய்யாம மாத்தி செஞ்சுட்டேன், அதை அறாம அணுகிட்டேன், இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்யக்கூடாது அப்படின்றக்காண்டி அவங்க எப்படி வந்தா நின்னாங்க. ரசூலா சொல்றாங்க, பள்ளத்து பள்ளக்குழியை தோண்டுங்கன்றாங்க. பள்ளக்குழிய ஏன்னா ஓட ஓடக்கூடாது, பள்ளக்குழியை தோண்டி நிக்க வச்சிருவாங்க, உள்ள உள்ள வச்சிருவாங்க. அந்த பெண்மணி உள்ள போயிட்டாங்க. இப்ப அடிங்கன்றாங்க. எப்படி இருக்கும், அந்த அடிக்கிறாங்க, அடி வாங்குறாங்க. அந்த அடிச்ச ஒரு ரத்தம் ஒரு சாபியோடைய உடம்புல படுது. அவங்க என்ன பண்றாங்க, அருவருப்பா சீச்சின்றாங்க. ரசூலுல்லாஹி என்ன சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய எழுபது பேர் இவங்களுடைய ஈமான பங்கு போட்டு கொடுத்தாலும் இன்னும் அந்த ஈமான் முழுமையா இருக்கும்ன்றாங்க. உங்க எழுபது பேருக்கு இவங்களோட ஈமான பங்கிட்டு கொடுத்தாலும் இன்னும் அந்த இந்த ஈமான் எப்படி இருக்கும், முழுமையா இருக்கும், அது முடியாதுன்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஈமான் அது. அந்த ஈமான் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு நம்மள்ட்ட அந்த ஜுவால தான் கேட்கறாங்க. அந்த ஈமான் நீங்க கொண்டு வாங்கன்றாங்க. இந்த ஈமான் எங்க இருக்கு, நம்மள்ட்ட இருக்கா? செத்து போய் கிடக்கு. ஏன் இல்ல? ஏன்னா இந்த பொறுப்பை நம்ம உணரவே இல்லை. விபச்சாரம் ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான்னா அல்லாஹ் விபச்சாரத்தை பார்த்து அவன் விபச்சாரம் பண்ணானா அல்லாஹ் நம்மள அவனை பார்த்து தண்டிப்பானா? அதுக்கு வழி வகுத்தது யாருன்னா நம்மளை பார்த்து கேட்பானா? யாரை கேட்பான்? வழி வகுத்தவனையும் வழி கொடுத்தவனையும் அவனுக்கு அனுமதி கொடுத்தவனையும் கேர்லெஸ்ஸா இருந்தவனையும் பார்த்தா நல்லா தண்டிப்பான். இன்னைக்கு எந்த பக்கத்துல நம்ம நிக்கிறோம்? அங்கே நிக்கிறோமா, இங்க நிக்கிறோமா? அப்ப எவ்வளவு பெரிய பொறுப்பு இது. அல்லாஹ் கிட்ட ஒரு நாளும் ஹிக்மத்தை பத்தி கேட்கல. மூசா நபி அல்லாஹ் கிட்ட ஞானத்தை கேட்கறாங்க, இப்ராஹிம் நபி அல்லாஹ் கிட்ட ஞானத்தை கேட்கறாங்க, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட ஞானத்தை கேட்கறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞானத்தை அல்லாஹ் கிட்ட கேட்கறாங்க. எதுக்காக வேண்டி எதுக்காண்டி கேட்கறாங்க? ஒவ்வொரு நாளும் எனக்கு நீ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கியா அல்லான்னு கேட்கறாங்க. நேற்று வரைக்கும் இருந்த ஞானம் எனக்கு பத்தாது, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியவே, மறுநாள் என்ன நடக்க போகுது தெரியவே, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுது எனக்கு தெரியவே, எனக்கு அந்த கல்வியை கொடுத்துக்கிட்டே இருக்கியா ரப்பேன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கேட்கிறோமா? நம்ம என்ன கேட்கிறோம் அல்லாஹ் கிட்ட? அதுதான் அல்லாஹ் சொல்றான். சில பேர் என்கிட்ட துவா கேட்கறாங்க, உலகத்தின் சார்ந்து கேட்கறாங்க. நான் உங்கள்ட்ட கொடுத்துட்டேன், மறுமையில அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, நீ என்ன கேட்டேன்னு அவங்களுக்கு கொடுத்துட்டேன், இன்னைக்கு நான் உன்னை பார்க்க கூட மாட்டேன், போன இருக்கிறதுக்கு எந்த முகத்தை கொண்டு போக போறோம்? அப்போ இந்த வார்த்தை என்ன பண்றாங்க முசா நூ நபி சமூகத்தை பார்த்து கேட்கறாங்க, பாவம் மன்னிப்பு கேளுங்க, முதல்ல நீங்க செஞ்ச பாவத்தை உணருங்க. நம்ம செஞ்ச பாவம் என்னது? நான் ஒரு தாயின்றது தன்னைத்தானே நம்பாம இருக்கிறது, எனக்கு அழைப்பு பணி கொடுத்திருக்கிறது தன்னைத்தானே தன்னைத்தானே நம்பாம இருக்கிறது. என்ன சொல்லிக்கிறோம்? நமக்கு ஞானம் இல்லை, நமக்கு அறிவு இல்லை, இதன் பேர் கல்வி கத்துக்கோ, தேடு, ஓடு. ரசூல்லாவுக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் முதல் வகை என்னது ரசூல்லாவுக்கு? இக்ரா, படிதானே. என்ன படிக்கணும்? குரானை படிக்க சொல்லி தரானா? என்ன சொல்லி தராங்களா?
நூ நபி ஏன் வந்தாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் படைக்கப்பட்டாங்க? சைத்தான் ஏன் இந்த என்ன மாறு செஞ்சு வந்தான்? இங்க என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு யார் சைத்தானுடைய செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கா? யார் என்ன கட்டுப்பட்டுக்கிட்டு இருக்கா? இது எல்லாமே படி தானே. இதுதான் நம்ம செய்யணும், இதுதான் நம்ம பண்ணணும், இதுதான் மேல பொறுப்பே. இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்? அதிகமா ரப்பி சித்தினி இல்மான்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்கிறோமா? கேட்கல. இதெல்லாம் நம்ம உணரக்கூடியவர்களா நம்ம இருக்கணும். இது என்னது? ஃபர்ஸ்ட் அழைப்பாளர்களுடைய.